இன்டர்நேஷ்னலில் விளையாடுறாங்க. இன்டர்நேஷ்னலில் விளையாடுற கபடி பிளேயரோ இல்லைன்னா ஃபுட்பால் பிளேயரோ அல்லது கிரிக்கெட் பிளேயரோ பயங்கரமாக ஓடுவாங்க. நீ லோக்கலில் தானே ஓடுற, உன்னை விட அதி பயங்கரமாக ஓடுவாங்க. Football player, cricket player, kabaddi player அவங்களெல்லாம் குழு விளையாட்டு. அவங்களோட ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கபடிக்கு தகுந்த வார்மப்பு, கபடிக்கு தகுந்த ப்ராக்டிஸ் எடுத்திருப்பாங்க. அதான் ஹிஸ்ட்ரி, அதில் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு பேசிக்காகவே ஒரு அவரோட வரலாறு, அவரோட விஷயங்களில் ரன்னிங் பிளேயர் இருக்காது. இவன் லோக்கலில் ஓடுவான் பயங்கரமாக. இவன் பேசிக் எடுத்தாலும் சரி, இவன் ஃபேமஸ் ஆனாலும் சரி, இவனோட ஹிஸ்ட்ரி பார்த்தா ஸ்போர்ட்ஸ் பிளேயர், ரன்னிங் பிளேயர்னு இருக்குது. அப்போ பெஸ்ட்டு யாருன்னா இவனாக தான் இருப்பான். அவங்க கூட போய் ஓட முடியாது. ஏன்னா ஓடினா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞருக்குமே உள்ளதான்.